வணக்கம். இன்றைக்கி பார்க்க போகிற கண்டென்ட் என்னென்னா நாலடியார். ஸோ இந்த நாலடியாரை பார்க்குறதுக்கு முன்னாடி சங்க காலம்னா என்ன, சங்கம் மருவி காலம்னா என்னங்கிறத ஒரு 5 நிமிஷம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் இதுக்குள்ளே போவோம். இப்போ நான் கொடுக்குற கண்டென்ட் வந்து பார்த்தீங்கன்னா பழைய சிறப்பு தமிழ், புது சிறப்பு தமிழ், இது இல்லாமல் இலக்கிய வரலாறு எல்லாத்துலேருந்துமே தொகுத்து ஒரு 90% நாலடியாரில் இதுக்கு மேலே கொஸ்டின்ஸ் கேட்க முடியாதுங்கிற அளவுக்கு கொடுத்துருக்கேன். ஸோ பிடிஎஃப் ரொம்ப முக்கியமாக இருக்கும். இதை நான் கிளாஸ் முடிச்சதுக்கப்புறமா உங்களுக்கு ஆப்பில் போடுவோம், நம்மளோட ஆப்பில் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஸோ வீடியோவும் கொஞ்சம் ஒரு 2 நிமிஷம் எக்ஸ்ட்ரா போனாலும் கவனிச்சுக்கோங்க. ஸோ ஏன்னா இதில் ப்ரீவியஸ் கொஸ்டினும் பேச போகிறேன், வேறு கண்டென்ட் மட்டும் பேசல. இது வரைக்கும் நாலடியாரில் என்ன கேள்வி கேட்டாங்களோ அதையும் பேச போகிறோம். சரி, ஃபஸ்ட்டு சங்க காலம் அப்படின்னா என்ன, சங்கம் அறிவு காலம்னா என்ன அப்படின்னா இலக்கியத்தில் உங்களுக்கு நல்லாவே தெரியும். இது இப்போ சிலபஸில் இல்லைங்கிற மாதிரி கொடுத்துட்டாங்க. அதாவது பொது தமிழ் இல்லை, யூனிட்டு 6ல் கேட்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்போ சங்க காலம்னா 18 மேல் கணக்கு ஃபஸ்ட்டு வந்தது, மேலே இருக்குது மேல் கணக்கு. அடுத்து சங்கம் மருவி காலம், சங்க காலத்துக்கு அப்புறமா வந்தது 18 கீழ்கணக்குன்னு சொல்லி ரெண்டாக பிரிச்சிருக்காங்க. இதில் 11 என்ன, 18 அப்படிங்கிறத கூட குரூப் 4ல் கேள்வி கேட்டிருக்காங்க. ரீசெண்டாக 2024 நடந்த குரூப் 4ல் 11 என்ன, 18 இதையும் கேட்டிருக்காங்க. இதை 8 தொகையினும் 10 பாட்டினும் ரெண்டாக பிரிச்சிருக்காங்க. எதை? சங்ககால நூலை. இது இப்போ நம்ம பார்க்க போகிறது இல்லை, சங்கம் மருவி காலத்தை தான் இப்போ பார்க்க போகிறோம். அதுலேயும் ஒன்றே ஒன்று நாலடியார் மட்டும்தான். இதுக்கு களப்பிர கால இலக்கியம் சொல்லலாம், இருண்ட கால இலக்கியம் கூட சொல்லலாம். இந்த 18, அதாவது இந்த 18 கீழ்கணக்கு நூலை எப்படி பிரிச்சிருக்காங்கன்னா நீதி நூல் அல்லது அறநூல்னு ரெண்டு ஒன்று தான். அந்த மாதிரி ஒரு டாப்பிக்கில் 11ஆகவும் அகநூல் ஒரு 6ஆகவும் புறம் ஒரு 1ஆகவும் பிரித்து வச்சுருக்காங்க. ஸோ இதில் நாலடியாரை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த புறநூல் ஒன்றே ஒன்று தான் அப்படிங்கும்போது அதை ஈஸியாக தெரிஞ்சு வச்சுக்கலாம். என்னென்னா களவழி 40 மட்டும்தான் 18 கீழ்கணக்கு நூலில் உள்ள ஒரே புறநூல். இப்போ களவழி 40 அப்படிங்கிறதுக்கு மீனிங் என்ன அப்படின்னா களம் வழி 40, ஏற்களம் பாடுதல் போர்க்களம் பாடுதல் ரெண்டு களம் இருக்குது. இதில் ஏற்களம் அப்படின்னா நெல்லெல்லாம் அடித்து எல்லாம் எடுக்கிறோமா, ஸோ அதை வந்து ஏற்களம் சொல்கிறாங்க. இதே போர்க்களம் அப்படின்னா பகைவர் அந்த மாதிரி அடித்து துவைக்கிறது தான் போர்க்களம். ஸோ அப்போ இந்த களவழி 40ங்கிறது போர்க்களத்தை பற்றி பாடுற நூல், அதனால தான் இதை புறநூல் சொல்கிறாங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி, இங்கே பாருங்கள், சங்கம் என்பதன் பொருள். ஏன் சங்கத்தை பற்றி பார்க்கறனால இது ஏற்கனவே கேட்ட முந்தைய வருட வினா, ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின், அதனால தான் இதை இங்கே வச்சுருக்கேன். சங்கம் என்பதன் பொருள் என்ன அப்படின்னா தமிழ் கவிஞர்கள் அவைன்னு சொல்லியிருக்காங்க. ஆப்ஷனில் தமிழ் அரசர்கள் அவை, கலைஞர்கள் அவைன்னுலாம் கொடுத்துருக்காங்க. ஈஸியானதான் ப்ரீவியஸ் கொஸ்டின், ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இதில் நான் இப்போ முக்கியமாக பேச போகிறது என்ன, நாலடியார் இருக்குது. இந்த பாக்ஸ் ஏதாவது யாருக்கா பார்த்த மாதிரி இருக்குமா? இப்போ ரீசெண்டாக நடந்த குரூப் 4 எக்ஸாம் எழுதியிருந்தீங்கன்னா இதை பார்த்துருப்பீங்க. மணிமொழி கோவைனா என்னன்னு கேட்டிருந்தாங்களா? ஸோ அது ஒன்றும் இல்லை, பழைய சிறப்பு தமிழ் இருக்குது, புது சிறப்பு தமிழே கொடுத்துருக்காங்க. இந்த 18 நூலையும் இந்த மாதிரி பிரித்து வச்சுருக்காங்க. ஒரு மறை ஒரு நூல், மொத்தம் எத்தனை சொல்லியிருக்கேன்? 18 கணக்கு வந்துடும். எப்படின்னா ஒரு மறை, உலக பொதுமறைன்னு சொல்கிற திருக்குறள் ஒரே ஒரு மறை தான் இருக்குது, அதுதான் திருக்குறள். அப்போ ஒரு மறைன்னு எதை சொல்கிறோம்? திருக்குறள். இரு 400, 400ன்னு வர்றதுல இந்த 18ல் எத்தனை நூல்னு பார்த்தீங்கன்னா டைரெக்டாக வர்றது பழமொழி 400 ஒன்று இருக்குது.
இன்னொரு 400 என்னென்னா அது நம்ம பார்க்க போகிற நாலடியார் தான். நாலடி 400ன்னு இதுக்கு இன்னொரு பேர் இருக்குது. அப்போ நாலடியாரும் பழமொழி 400ம் இரு 400ங்கிற இந்த ஹெட்டிங்கில் வரும். 3 மருந்து அப்படின்னா திரிகடுகம், சிறுபஞ்ச மூலம், ஏலாதின்னு 3 படிச்சிருப்பீங்களா, அதுதான் 3 மருந்து. 4 40 அப்படின்னா கார் 40, களவழி 40, இனியவை 40, இன்னா 40, 4 படிச்சிருப்போம், அதுதான். 5 ஐந்திணைங்கிறது ஐந்திணை 50, ஐந்திணை 70, திணைமொழி 50, திணை மாலை 150. ஸோ இந்த நாலுலையுமே டைரெக்டாக 50 50ன்னு வந்துருச்சு. கடைசியாக கைநிலைன்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, இந்த கைநிலைக்கு இன்னொரு பேர் இருக்குது, என்னென்னா ஐந்திணை 60. ஸோ அப்போ அதில் ஒரு ஐந்திணைன்னு வந்துருச்சு. அதனால ஐந்திணைன்னு வரதில் 5 நூலை சொல்லிட்டாங்க. இந்த 5 கடைசியாக இருக்க ஏற்கனவே கேட்ட கேள்வி மணி, மொழி, கோவை. மணி அப்படின்னா என்னது? மிச்சம் இருக்கிறதுல பார்த்தீங்கன்னா நான்மணி கடிகை. அது மொழி அப்படிங்கிறது பழமொழின்னு போட்டுறக்கூடாது, ஏன்னா பழமொழிங்கிறது பழமொழி 400ல் இரு 400ல் வந்துருச்சு. இப்போ மொழி அப்படிங்கிறது எது? முதுமொழி காஞ்சி. கோவைன்னா ஆசார கோவை. இவ்வளோதான். இந்த 18 நூலையும் இந்த மாதிரி பிரிச்சிருக்காங்க. ஸோ சிறப்பு தமிழ் இருக்குது அப்படிங்கிறனால இதை கொடுத்துருக்கேன். இப்போ நம்ம பார்க்க போகிற டாபிக் நாலடியார். அந்த நாலடியார் இதில் இருக்குது அப்படின்னா இந்த இரு 400ல் ஒரு 400ஆக இருக்குது. அடுத்தது ஒரு 3 பாயிண்ட் பாருங்கள். ஏதோ சம்மந்தமே இல்லாமல் கொடுத்துருக்குன்னு நினச்சிட வேண்டாம். எதுக்காக இதை கொடுத்துருக்கேன்னா இப்போ நம்ம பார்க்குறது சங்கம் மருவிய காலம் பார்த்துட்டு இருக்கோமா. ஸோ இதுக்கு என்ன பேர்? நீதி நூல்கள் அல்லது அறநூல்கள்னு ஒரு பேர் இருக்குன்னு சொல்லிட்டேன். இந்த அறம் அப்படிங்கிறத வச்சு தான் இந்த கேள்வி இப்போ சொல்கிறேன். ஏற்கனவே கேட்டிருக்காங்க. அறம் என்பதற்கு 8 வகையான பொருள் இருக்குது ஒருத்தர் சொல்லிக்கிறார். யார் என்ன பொருள் அப்படிங்கிறது இப்போதைக்கு தேவையில்லை. ஸோ சொன்னது யார் அப்படின்னா கேடி அதாவது காத்தா திருநாவுக்கரசு. இவர் யாருன்னா திருக்குறள் நீதி இலக்கியம்ங்கிற நூலுக்காக சாகித்ய வாங்கியிருப்பார். அடுத்து வஜ்ரநந்தியின் திராவிட சங்கத்தால் இயற்றப்பட்டவை என்பது சிலரின் கருத்து. எது? இந்த சங்கம் அருவிகால இலக்கியம் இருக்கு பார்த்தீங்களா, இது வஜ்ரநந்தின்னு ஒரு கேரக்டர் இருக்கிறாரு, அவருடைய திராவிட சங்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறாரு. அந்த டைம்ல கூட வந்திருக்கலாம், இல்லை அந்த சங்கத்தில் கூட இந்த சங்கம் அறிவுகால இலக்கியம் தோன்றியிருக்கலாம்னு ஒரு கருத்து இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஏன் இதை இங்கே கொண்டு வந்து பேசுறேன் அப்படின்னா ஒரு கொஸ்டினை கேட்டாங்க, அதனால பேசுகிறேன். ஸோ இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? இந்த ஒரு வரி தான், கேள்வியை மாற்றி கேட்டாலும் நானே கேட்குறேன். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், வஜ்ரநந்தியோட திராவிட சங்கம் எங்கு நிறுவப்பட்டன்னு ஒரு கேள்வி கேட்கலாமா? ஆன்சர் மதுரை. அடுத்து வஜ்ரநந்தியோட திராவிட சங்கம் மதுரையில் எந்த ஆண்டு நிறுவப்பட்டதுன்னு கேட்கலாமா? கிபி 470. ரெண்டு கொஸ்டின். மூணாவது, கிபி 470 மதுரையில் திராவிட சங்கத்தை நிறுவியவர் யாருன்னு கேட்கலாம், வஜ்ரநந்தி. ஒரே வரி தான், கேள்வியை மாற்றி மாற்றி கேட்கலாம். என்ன கேள்வி கேட்டிருக்காங்கிறத கொஸ்டின் பார்க்கும்போது தெரிஞ்சுக்கலாம். அடுத்து பாருங்க, 18 கீழ்கணக்கு நூல்கள் அனைத்தும் வெண்பா யாப்பில் ஆனவை. எதுக்கு இந்த பாயிண்டை கொடுத்துருக்கேன்னா ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ ஓசையை வச்சு ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. இப்போ வெண்பாவோட ஓசை என்ன?
செப்பல் ஓசை. ஆசிரியப்பானா அகவல் ஓசை, ஓசையெல்லாம் உங்களுக்கு தெரியும். ஸோ அடுத்த கொஸ்டின் பார்க்கும்போது இதை அங்கே அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நாலடியாரை பற்றி பேசிக்காக கேட்குற கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது 400 பாடல்களை கொண்டது. இதில் எல்லா புக்கிலையும் கொடுத்தது ஒன்றுனா கடவுள் வாழ்த்து நீங்களாக, நீங்களாகனா கடவுள் வாழ்த்து இல்லாமல், கடவுள் வாழ்த்து இல்லாமல் 400, கடவுள் வாழ்த்தோடு சேர்த்தா 401 ஒரு புக்கில் இருக்குது, 402 இருக்குது. ஸோ எல்லா இடத்துலையும் கொடுத்தது கடவுள் வாழ்த்து நீங்களாக இல்லாமல் 400 பாடல் இருக்குது. தெளிவாக ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுக்கு நாலடின்னு ஒரு பேர் இருக்குது, நாலடி 400, குட்டி திருக்குறள், வேளாண் வேதம். இது அடிக்கடி கேட்குற கேள்வி. இதெல்லாம் வேறு பெயர்கள், சிறப்பு பெயர்கள். ஆசிரியர் யார் அப்படின்னா சமண முனிவர்கள். ஸோ இதை பற்றி ஒரு கதையாக சொல்கிறேன். சமண முனிவர்கள் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. அப்போ பன்மையில் இருக்குது, ஏன் அடுத்து பேசுவோம். தொகுத்தவர், அதிகாரம் வகுத்தவர் யாரு? பதுமனார். கொஸ்டினா மைண்டில் வச்சுக்கோங்க, அடுத்து சொல்கிறேன். உரை யார் இதுக்கு கண்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, உரை கண்டவர்கள்னா பதுமனார், தருமர். முப்பாலாக பிரித்தவங்க யார் அப்படின்னா தருமர் தான். ஸோ முப்பால்னா நீங்கள் திருக்குறளை முப்பால் பார்த்துருக்கோம், இது திருக்குறள் மாதிரியே இருக்கும். அதனால் முப்பாலாக பகுத்தவர் யாருன்னா தருமர். அதுலேயும் கேள்வி என்ன கேட்டிருக்காங்கன்னா அறம், பொருள், இன்பம் அல்லது காமம் சொல்லுவோம். இதில் கேள்வி காமத்துப்பாலில் எத்தனை அதிகாரம் இருக்குன்னு கேள்வி கேட்டிருக்காங்க, 3. ஸோ 13, 24, 3ங்கிறது மிக முக்கியம். இது கேள்வி கேட்டிருக்காங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. எத்தனை அதிகாரமாக இருக்கு? 40 அதிகாரம். இயல்கள் 12. திருக்குறளுக்கு அடுத்தபடியாக போற்றப்படும் நீதி நூல். சரி, கேள்வி இது எல்லாமே கேள்விதான். நாலடியாரை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் ஜி போப். இது கஷ்டப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. லத்தீன்னா வீரமாமுனிவர் போடுவீங்க, ஆங்கிலம்னா ஜி போப் சொல்லிடுவீங்க. துறவரமும் நிலையாமை ரெண்டுமே இது சொல்லுது. மெயினாக இதோட முதல் இயல் துறவறவியல் சொல்றாங்க. பெருமுத்திரையர்னு ஒருத்தவங்க இருக்காங்க, கிபி 7ஆம் 8ஆம் நூற்றாண்டுல இருந்தவங்க. ஸோ அவங்கள பற்றி சொன்ன நூல் எதுனா இந்த நாலடியார் குறிப்பிட்டிருக்கு. இதுவும் ப்ரீவியஸ் கொஸ்டின் தான். 18 கீழ்கணக்கு நூல் உள்ள ஒரே தொகை நூல். ஸோ சமண முனிவர்கள் முன்னாடி சொன்ன ஒரு ஆள் பாடல பன்மையில கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால இது தொகை நூல். தொகை நூல்னா என்ன? 8 தொகை படிச்சிருப்பீங்க. 8 தொகை நற்றிணை வந்து ஒரு ஆள் பாடினதா? குறுந்தொகை ஒரு ஆள் பாடினதா? இல்லை இல்லை, ஏற்கனவே பாடி வச்சிருப்பாங்க. அதை தொகுத்து கொண்டு வந்து ஒரு மொத்தமாக ஒரு ஹெட்டிங்கில் வச்சிருப்பாங்க. புறநானூறுனா கணியன் பூங்குன்றனார் ஒரு இடத்துல பாடியிருப்பாரு, ஔவையார் ஒரு இடத்துல பாடியிருப்பாங்க, மோசிகீரனார் ஒரு இடத்துல பாடியிருப்பாங்க. இந்த மாதிரி நிறைய பேர் பாடின பாட்டை தொகுத்து கொண்டு வச்ச பேர் தான் தொகை நூல் சொல்லுவாங்க. இப்போ பெரிய புராணம் எழுதுனது யார்? சேக்கிழாரு. கம்பராமாயணம் எழுத பாடினது யார்? கம்பர் அப்படின்னு இண்டிவிஜுவலாக சொல்லிட முடியாது தொகை நூலை. தொகை நூல்னா நிறைய பேர் பாடியிருப்பாங்க. அப்போ அதுக்கு யார் வேலை பார்த்துருப்பாங்கன்னா தொகுத்து வச்சவங்க பேர் தான் இருக்க மாதிரி இருக்கும். ஸோ அப்போ இது தொகை நூல். இப்போ ஒரு ஆள் பாடினதில்லை, நிறைய பேர். அந்த நிறைய பேர் யாருங்கிற சொல்கிறோம். ஆளும் வேலும் பல்லுக்குருதி, நாலும் ரெண்டும் சொல்லுக்குருதி. இதில் 4னா என்ன? நாலடியாறு. 2னா என்ன? திருக்குறள். ஆண்டாண்டு காலமாக கேட்டுட்டு இருக்கிற கேள்வி முக்கியமானது. அதே தான் அடுத்து பழகுதமிழ் சொல்லருமை 4 2 அப்படிங்க. இதில் 4னா நாலடியார், 2னா திருக்குறள். இதுவும் கேள்வி கேட்டிருக்காங்க. சரி, இந்த பேராகிராஃப் 12th சிறப்பு தமிழ் இருக்குது. எதுக்காக இதை வச்சுருக்கோம் அப்படின்னம்னா, இந்த பாடல் இப்போ சிலபஸ் நிறைய இல்லாமல் கொஞ்சம் குறைச்சிட்டாங்க அப்படிங்கும்போது ஒவ்வொரு டாப்பிக்கும் தெளிவாக படிக்கணுங்கிறதுக்காக தான் சிறப்பு தமிழ்லேருந்து இந்த கண்டனம் எடுத்து கொடுத்துருக்கோம். இதில் என்ன சொல்லியிருக்கிறாங்க, நாலடி நாலடி 400 வேளாண் வேதம் இதெல்லாம் முன்னாடியே பார்த்தாச்சு. இந்த பேராகிராஃப் ரொம்ப ரொம்ப முக்கியம். என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மதுரையை சுற்றி முனிவர்கள் வாழ்ந்திருக்காங்க. ஒரு 8 மலையில் வாழ்ந்திருக்காங்க. எத்தனை பேர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8000 பேர். இந்த 8000 பேர் என்ன பண்ணிட்டாங்கன்னா, மதுரையில் ஒரு பெரிய பஞ்சம் வந்திருக்கு. பஞ்சம் வந்தப்போ ஊரை விட்டு போயிருந்தா பரவாயில்ல, பஞ்சம்லாம் தீர்ந்ததுக்கு அப்புறமா இந்த ஊர் இனிமேல் ஆகாது, இதுக்கு மேலே இன்னொரு பஞ்சம் வந்து நம்மளால் தாங்க முடியாதுன்னு சொல்லிட்டு ஆளுக்கு ஒரு வெண்பாவை எழுதி வச்சுட்டு ஆளை விடுறா சாமின்னு ஊரை விட்டு கிளம்பிட்டாங்க. ஸோ கிளம்புனது பிரச்சனை இல்லை. அப்போ ஆட்சியில் இருந்த மன்னன்ட்ட சொல்லிட்டுல போகணும், நம்மளோட மரபு எப்படி? ஸோ இதில் படிச்சிருப்பீங்க, கரிகால சோழன் பொருணர் ஆற்றுப்படையெல்லாம் படிக்கும்போது விருந்தினர் போகும்போது 7 அடி நடந்து வந்து வழி அனுப்புங்கிறது நம்மளோட மரபு. அந்த மாதிரி ஒரு மரபில் இருந்துட்டு சொல்லாமல் கொள்ளாமல் ஊரை விட்டு போனால் நல்லா இருக்குமா? மன்னனுக்கு பயங்கர கோவம் வந்துருச்சு. என்கிட்டயே சொல்லாமல் போயிட்ட, நீ எழுதி வச்ச ஓலைச்சுவடி ஏடுகள்லாம் எனக்கு தேவையான்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எடுத்து ஆற்றுல விட்டுட்டார். சரியா, இது வரைக்கும் ஓகே. அதுக்கப்புறம் என்ன நடந்திருக்கு பாருங்க, ஆற்று நீருக்கு எதிரேறின என்னதுன்னா 8000 ஓலைச்சுவடி 8000 பேர் எழுதி வச்சிட்டாங்க. அது எல்லாத்தையும் தூக்கி ஆற்றுல போட்டாங்க. அதில் ஒரு 400 மட்டும் ஆற்றுல அப்படி போகாமல் ரிவர்ஸில் நீச்சல் அடிச்சு வந்திருக்கான். என்னென்ன சொல்கிறான் பாருங்கன்னு நினைக்கிறீங்களா? புக்கில் இருக்குது, அதனால சொல்கிறேன், நானா எதுவும் சொல்ல கிடையாது. ஸோ அந்த 400 எடுத்து 4 அடி 400ன்னு வச்சுட்டாங்களாம். இது ஒரு செய்தி. இது என்ன சொல்லிட்டாங்க, அவங்களே யாரும் கேள்வி கேட்டக்கூடாதுன்னு செவி வழி செய்தின்னு ஒன்று சொல்லிட்டாங்க. இந்த கதை ஒன்று. ரெண்டாவது, நச்சினார்க்கினியர்னு ஒருத்தர் உங்களுக்கு தெரியும், உச்சிமேற் புலவர்கள் நச்சினார்க்கினியர் உரையாசிரியர். அவர் சிந்தாமணி உரையில சொல்லிட்டார் இது ஒரு தொகை நூல்னு. அடுத்து இந்த பாட்டு ஒன்று. ஸோ 3 உதாரணம் கொடுக்குறாங்க. இந்த 3 உதாரணத்தை படி பார்த்தா இது தொகை நூல்னு நல்லா தெரியுதுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு தான் இந்த 3 உதாரணம். சரி, எதுக்கு இந்த கதையெல்லாம் சொல்லணுமான்னா, இந்த பாடல் கொஞ்சம் முக்கியமானதாக இருந்துச்சு. இந்த கதையை மண்டையில் வச்சுட்டிங்கன்னா பாட்டு ஈஸியாக வரும். என் பெருங்குன்றத்து இப்போ என்ன, 8 பெரிய மலை, எனா 1000 8000. இருடினா யார் அப்படின்னா முனிவர்கள், சித்தர்கள், தீட்சிதர் இந்த மாதிரி இருக்கிற பேர் தான் இருடியர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்போ 8 பெரிய மலையில் வாழ்ந்த 8000 பேர், அவங்க 8000 முனிவர்கள், அவங்க பண்பொருந்த பாடிய 400 தான் இதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த பாட்டை கொடுத்து, இது தனிப்பாடல் தான் கேட்டிருக்காங்க. இந்த பாட்டு வந்து எதை குறிப்பிடுதுன்னு கேட்டால் நாலடியார் சொல்லுங்கிறது தெளிவாக தெரிஞ்சுக்கணும். அதுக்கு இந்த கதை ஞாபகம் இருந்தால் இந்த பாட்டும் ஈஸியாக மைண்டில் வச்சுக்கலாம். ஸோ தொகுத்தவர் 14 முன்னாடியே பார்த்தாச்சு. இதில் முக்கியமான பாடல் வரிகள் எத்திக்ஸ் புக், இப்போ கரண்ட்டில் இருக்கக்கூடிய எத்திக்ஸ் புக்கு, பழைய சிறப்பு தமிழ், புது சிறப்பு தமிழ், இது இல்லாமல் இலக்கிய வரலாறு இருக்கக்கூடிய முக்கியமான பாடல்கள் எல்லாத்தையுமே எடுத்து கொடுத்துட்டேன். எல்லாத்தையும் வீடியோவில் வாசிக்க முடியுமான்னு தெரில, PDF ஆப்பில் போடுறோம், எல்லாத்தையும் மனப்பாடம் பண்ணிக்கோங்க. ஸோ இது பாருங்கள், இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ ரீசெண்டாக யூனிட் 6ல் கேட்டிருக்காங்க.
அகடுரை யார் மாட்டும், நாலடியார்னா 4 அடியில் இருக்கணும், 1 2 3 4 அடியில் இருக்கணும். ஸோ கேள்வி எப்படிலாம் கேட்டிருக்காங்கன்னா, ஒரு எக்ஸாமில் அகடுரை யார் மாட்டும் நில்லாது செல்வம் சகடக்கால் போல வரும்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த பாட்டோட பொருள் என்ன அப்படின்னா, செல்வம் காசு பணங்கிறதெல்லாம் இன்னைக்கு இருக்கும் நாளைக்கு போகும்னு சொல்கிறோம்ல, அதை தான் சொல்லிக்கிறாங்க. ஸோ வண்டி சக்கரம் சுற்றுற மாதிரி ஒரு நாள் மேலே இருக்கும், ஒரு நாள் கீழே வரும். அதனால உழவு தொழில் செஞ்சு விவசாயம் செஞ்சு எல்லாத்தோட ஒன்றா சேர்ந்து சாப்பிட்டு நல்லா இருங்கன்னு சொன்ன மாதிரி கொடுத்துருக்காங்க. இது பகடு நடந்த கூழ், இந்த லைன் பழைய புக்கில் ஆவுந்தமிழர்னு சொல்லிட்டு தேவநேய பாவாணரோட பாடத்தில் கொடுத்துருக்காங்க நாலடியார். இந்த பாடல் வரி முக்கியம். அடுத்து அகடுரை யார் மாட்டும் இல்லாத செல்வம், இந்த லைனை அப்படியே கொடுத்து இது எந்த நூல், நாலடியார், ஒரு கேள்வி. அடுத்து செல்வம் சகடக்கால் போல வரும், சகடக்கால்னா வண்டி சக்கரம், இது கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த ஒரே ஒரு பாட்டிலேயே 3 கேள்வி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. 2 கேட்டிருக்காங்க, இது முக்கியமான ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து கல்விக்கரையில் கற்பவர் நாட்சில் முக்கியமானதான் உங்களுக்கு தெரியும். இதெல்லாம் ஸ்கூல் புக்கில் சிறப்பு தமிழ்லேயே தான் இருக்குது. இந்த செல்வம் சகடக்கால் போல வருங்கிறதெல்லாம் புக்கில் இருக்குது, சிறப்பு தமிழ் புக்கில் இருக்குது. இதுக்கு மேலே இருக்கிற 2 லைனை படிச்சதுன்னா இந்த கேள்வியும் போட்டிருந்திருக்கலாம். ஒருவர் பொறை இருவர் நட்பு, இது நாலடியாரில் சொல்கிற பழமொழியாம். ஒருவர் பொறுத்திருக்கணும், அப்போ தான் 2 பேரும் நட்பு இருக்கும். ஆளாளுக்கு வீம்பு பண்ணிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா நட்பு இருக்காது. ஒருவர் வந்து பொறுமையாக இருக்கணும். யாராவது ஒருத்தர் தப்பு பண்ணாலும் 2 பேர் நட்பில் இருக்கும்போது இன்னொருத்தர் வந்து என்ன பண்ணணும், பொறுமையாக இருக்கணும். அதான் ஒருவர் பொறுமை, 2 பேர் அப்போ தான் நட்பாக இருக்க முடியும்னு சொல்லிக்கிறாங்க. இதே லைன் பழமொழி 400லேயும் வரும், ஆனால் மேலே இருக்கிற 3 லைன் வேறையாக இருக்கும். இது புக்கில் இருக்கனால ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆப்ஷனில் ரெண்டையும் கொடுக்க மாட்டாங்க, கொடுத்தாங்கன்னா கிரேஸ் மார்க் வாங்கிக்கலாம். மகனறிவு தந்தை அறிவு, இதுவும் நாலடியார வர்ற பழமொழி. பாடல் வரிகள் இதெல்லாம் முக்கியமானது கொடுத்துருக்கேன், பிடிஎஃப்ல மனப்பாடம் பண்ணிக்கோங்க. சிறப்பு தமிழ்லையும் எத்திக்ஸில் இருக்கிறது எல்லாத்தையுமே எடுத்து கொடுத்துருக்கேன், மனப்பாடம் பண்ணிக்கோங்க. கல்வி அழகே அழகு, மேலே இருக்க இந்த லைனும் கொடுத்துருக்கேன், ஞாபகம் வச்சுக்கோங்க. பெரியவர் கேண்மை பிறை போல நாளும், இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா நட்பை பற்றி சொல்லுவாங்க. பாருங்க, கல்வி செல்வம் பற்றி நிறைய கேள்வி கேட்டிருக்காங்க. அறுசுவை உண்டி அமர்ந்தில்லால் ஊட்ட அப்படின்னு வந்திருக்கு. என்ன மீனிங்கு? 6 வகையான சுவையான உணவை அமர்ந்து இல்லால் ஊட்ட. அமர்ந்து இல்லால் ஊட்டன்னா மனைவி உட்கார்ந்து ஊட்டுறது. இதெல்லாம் நடக்குமா இந்த காலத்தில்? நேற்று வச்ச சட்னியை 3 நாளைக்கு போகுங்கிற மாதிரி இருக்கு. இதில் எங்கே அறுசுவை உணவு அப்படின்னு இதெல்லாம் வந்து அந்த காலத்தில் பாட்டாக பாடியிருக்காங்க. நம்மளும் அதை பாட்டாவே பாடிட்டு போயிடுவோம். ஸோ இதில் முக்கியமானது என்னன்னா, இந்த மாதிரி இருந்து மறுசுகை நீக்கி உண்டாரும், எனக்கு வேணாம் போதும் அப்படின்னு சொன்னவங்க கூட ஒரு வாய் கூழ் கூட இல்லாமல் இருக்கிற நிலைமை வரும். அதனால இருக்கும்போது எல்லாத்துக்கும் கொடுத்து வாழுங்கன்னு சொன்னதான் இந்த லைன். இதுவும் முக்கியமானதான். நெல்லுக்கு உமி உண்டு நீருக்கு நுரை உண்டு அப்படின்னு இதுவும் சொல்லியிருக்காங்க. இந்த பாட்டோட பொருள் எல்லாமே ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். இது ரெண்டும் உங்களோட ஸ்கூல் புக்கில் இருக்கிறது. 6லேருந்து 10 வரைக்கும் பழைய புக்கு புது புக்கில் இருக்கிறது ரெண்டே ரெண்டு தான். நாய்க்கால் சிறுபுரல் போல் நன்கு நீர் ஆயிரும் அப்படின்னு வரும். இதுக்கு சொற்பொருளும் கொடுத்துருக்கேன், புக் பேக் கொஸ்டின் இருக்கிறதையும் கொடுத்துருக்கேன், மனப்பாடம் பண்ணிக்கோங்க. இது புது புக்கில் இருக்கிறது, இதுக்கும் சொற்பொருள் எல்லாமே இருக்குது, மனப்பாடம் பண்ணிக்கோங்க.
புக் பேக் கொஸ்டினையும் எடுத்து கொடுத்தாச்சு. சரி, இப்போ கொஸ்டின் வாங்க. இதுக்கு முன்னாடி கேட்ட கொஸ்டினை பார்ப்போம். 11 என்றால் என்ன? குரூப் 4ல் கேட்ட கேள்வி கேட்டிருக்காங்களா? நம்ம ஆர்வ கோளாறு என்ன பண்ணுவோம், 11 அப்படிங்கிறத 11ன்னு பார்த்துட்டு இதை ஆன்சர் பண்ணிடுவோம். அதுக்கு ஏதாவது கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு 11னா 18, ரொம்ப சிம்பிள் தான். சங்க நூல்களுக்கு பின் தோன்றிய நூல்களின் தொகுப்பு என்ன? 18 கீழ் கணக்கு. மேலேயோ பார்த்தோமா, சங்க காலம் அப்படிங்கிறத 8 தொகையாகவும் 10 பாட்டாகவும் பிரிச்சிருக்காங்க. அதுக்கு மெயின் ஹெட்டிங்கே 18 மேல் கணக்குன்னு சொன்னேன். இங்கே ஆப்ஷனில் பாருங்களேன், 18 மேல் கணக்கு வராது, 8 தொகை வராது, 10 பாட்டு வராது. இப்போ மிச்சம் இருக்கிற என்ன? 18 கீழ் கணக்கு தான். டிஎன்பிஎஸ்சி பொறுத்த வரைக்கும் ஆப்ஷன் ரொம்ப எளிமையாக தான் கொடுப்பாங்க. அடிநிமிர்வில்லா செய்யுட் தொகுதி அறம்பொருள் இன்பம் அடுக்கி அவ்வகை திறம்பட வருவது அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. இது எதுனா கீழ்கணக்கு நூலுக்கு வர்ற ஒரு அடைமொழி மாதிரி மனப்பாடம் பண்ணிக்கோங்க, ஒரு வாட்டி கேட்டிருக்காங்க. கீழ்கணக்கு நூல்கள் அரை இலக்கியங்கள் எவ்வகை ஓசை சொன்னா அந்த ஒரு பாயிண்ட் தெளிவாக உங்களுக்கு மைண்டில் இருந்துச்சுன்னா இது எல்லாமே வெண்பா. இப்போ வெண்பான்னா செப்பல் ஓசை, அது ஒன்று ஞாபகத்துக்கு இருந்துச்சுன்னா இந்த கேள்விக்கு ஈஸியாக ஆன்சர் பண்ணிடலாம். 17 கீழ்கணக்கு நூலில் நீதியை வலியுறுத்தும், மேலே சொன்னோமா நீதி நூல் அல்லது அறநூல் 11. இது நான் பேசினேன்ல, ஸோ அறம் அப்படிங்கிறதுக்காக ஒரு கேள்வி கேட்டிருக்காங்கன்னு, அது ஏதோ சும்மா சொன்னேன்னு நினச்சிடக்கூடாங்கிறதுக்காக தான் அந்த கேள்வி எடுத்து வச்சிட்டேன். யூனிட் 8 இப்போ யூனிட் 6ன்னு மாறிடுச்சு. முன்னாடி யூனிட் 8 இருந்த டைமில் 2 கேள்வி அவர் வச்சு கேட்டிருக்காங்க. அறம் என்னும் சொல்லிற்கு தமிழில் 8 வகையான பொருள்கள் வழங்கி வருகின்றன. யார் சொன்னது? கேடி திருநாவுக்கரசு. அதே கேரக்டர் தான் திருக்குறள் நீதி இலக்கியத்துக்காக சாகித்ய அகாடமி பரிசும் வாங்கியிருக்காரு. 2 கேள்வி. 470ஆம் ஆண்டு தக்கான திராவிட சங்கம் எங்கு நிறுவப்பட்டது? திராவிட சங்கம் சொன்னா எங்குன்னு கேட்டிருக்காங்க, மதுரை. யாரு? வஜ்ரநந்தி. கிபி 470. இந்த கொஸ்டின் வந்திருக்கு. இன்னொன்று, நான் அந்த வஜ்ரநந்தி பாயிண்ட்டுமே சம்மந்தம் இல்லாமல் எடுத்துட்டு வந்து வைக்கல, உங்க சிறப்பு தமிழ்ல அந்த வார்த்தையை கொடுத்துருக்காங்க. அடுத்து பாருங்க, 18 கீழ்கணக்கு நூல்கள் 1, இதெல்லாமே 8 தொகையா வரும். புறநானூறு, நற்றிணை, பரிபாடெல்லாம் 18 மேல் கணக்கில் வர்றது. நாலடியார் மட்டும்தான் 18 கீழ்கணக்கு. பொருந்தாத நூலை தேர்ந்தெடு, சேம் அதே தான். இது எல்லாமே நான்மணிக்கடிகை, நாலடியார், இனியவை நாற்பதெல்லாம் 18 கீழ்கணக்கில் வர்றது. ஒன்று மட்டும் வேற. நீங்கள் தமிழை பொறுத்த வரைக்கும் இந்த ஹெட்டிங் கீழே என்னென்ன இருக்குது, 8 தொகையில் 8, 10 பாட்டில் 10, 18 கீழ்கணக்கில் 18, இதை மட்டும் மனப்பாடம் பண்ணிங்கனாலே இந்த மாதிரி கேள்வி ஈஸியாக பிரித்து போட்டலாம். இது இப்போ ரீசெண்டாக கேட்ட கேள்வி, வாட்ச் பார்த்தீங்கன்னாலே தெரியும். இது ரெண்டும் 18 கீழ்கணக்கை பற்றி சொல்லும். இது மட்டும் சிலப்பதிகாரம் மணிமேகலை வரும்போதே சம்மந்தம் இல்லாமல் காப்பி காலத்துக்கு போயிடுச்சுங்கிறத தெளிவாக வச்சுக்கலாம். ஸோ அப்போ ஆன்சர் இதுக்கு சி வரும். ஆளும் வேலும் பல்லுக்குருதி, நாலும் ரெண்டும் சொல்லுக்குருதி. கேள்வி பார்த்தீங்களா, 4 2ன்னு எதை குறிப்பிடுதுன்னு கேட்டிருக்காங்க. நாலடியார் திருக்குறள். ஒரே ஒரு டைம் பார்த்துட்டோம் அப்படின்னா ஈஸியான கேள்வி தான். பார்க்காம போனால் எல்லாமே கஷ்டம்தான். திருக்குறளுக்கு அடுத்தபடியாக போற்றப்படும் அந்த லைனும் மேலே வச்சிருந்தோம். நாலடியார் தான் திருக்குறளுக்கு அடுத்தபடியாக அதே மாதிரியே அதிகாரமாக வகுத்திருக்காங்க, முப்பாலாக பிரிச்சிருக்காங்க. ஸோ இது எல்லாமே அது மாதிரி இருக்கு. நாலடியார் என்னும் நூலை பாடியவர்கள் யார் அப்படின்னா சமண முனிவர்கள். முன்னாடியே சொல்லிட்டேன், சமண முனிவர்கள். ஸோ இது ஒரு தொகை நூல், 18 கீழ்கணக்கு நூல். 18 நூல்லையும் ஒரே ஒரு தொகை நூல் தான் இருக்குது. தொகை நூல்னா என்ன? ஒரு ஆள் பாடினது கிடையாது, நிறைய பேர் பாடினதை எடுத்துட்டு வச்சுட்டாங்க, தொகுத்தவங்க தொகுப்பித்தவங்க அந்த மாதிரிலாம் வரும். ஸோ அதனால ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒரே ஒரு தொகை நூல் எது? இதுதான். ஒரே ஒரு புறநூல் எதுனா களவழி 40. இது ஈஸியாக தெரியும் உங்களுக்கு. நாலடியார் யார் அப்படின்னா சமண முனிவர். ஸோ பிக்கு 4ன்னு ஒன்னே ஒன்று, இது மட்டும் தெரிஞ்சாலே இந்த கொஸ்டின் ஆன்சர் ஈஸியாக பண்ணலாம். தொன்னூல் விளக்கம்னா உங்களுக்கு யார்? வீரமாமுனிவர், எல்லாமே தெரிஞ்சதா. மீதம் 3 பேர் சிலபஸில் இப்போ அந்த 2 பேர் இல்லைன்னு நினைக்கிறேன். நாலடியாரை தொகுத்தவர் யாரு? பதுமனார். ஈஸியா. நாலடியாருக்கு வழங்கும் சிறப்பு பெயர் யாது? நாலடி 400. அடுத்த கேள்வி அதே தான். இங்கே கேள்வி பாருங்க, நாலடியாருக்கு வழங்கும் சிறப்பு பெயர். இந்த ஆன்சர்லேருந்து இங்கே நாலடி 400 என அழைக்கப்படுவதுன்னா நாலடியார். இதுவும் அதே கேள்விதான். வேளாண் வேதம் நாலடியார். இதில் உங்கள் சிலபஸில் இருக்கிறதே இப்போ கொடுத்துருக்காங்க. களவழி 40 புறப்பொருள். இது ஒன்று மட்டும் தெரிஞ்சாலே போட்டிருக்கலாம். நான் சொன்னேன்னா ஒரே ஒரு புறநூல் எது அப்படின்னா களவழி 40. அப்போ இது தெரிஞ்சாலே போடலாம். டிக்கு 1க்கு வந்து என்னது? டி. இது தெரிஞ்சாலே போடலாம். முதுமொழி காஞ்சி தெரியும், நிலையாமை பற்றி பேசும். நாலடியாருங்கிறது வேளாண் வேதம். ஏலாதினா மருந்து. முன்னாடி பார்த்தோம், 3 மருந்துங்கிறதுக்குள்ள இது வந்துச்சு. வேளாண் வேதம் பார்த்தாச்சு. வேளாண் வேதம் எத்தனை வாட்டி கேட்ட கேள்வியே திருப்பி திருப்பி வந்திருக்கு. ஸோ எதுக்கு இந்த பாட்டை நான் நிறையா கொடுத்தேன் அப்படின்னா யூனிட் 6ல் கேட்டுருவாங்களோங்கிறதுக்காக தான் பாடல்களை கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. பெருமுத்திரைகளை பற்றி இருக்கா நாலடியார்? நாலடியாரில் வரும் காமத்துப்பால் எத்தனை ஏழ்களை கொண்டது? இது மிக முக்கியம். ஏன் 3 அப்படிங்கிறது மிக முக்கியம். அது முப்பாலாக வகுத்தவர் யாரு? தர்மர்னு சொல்லிட்டோம். அது என்ன? அறம், பொருள், இன்பம். அறத்துக்கு வந்து 13, 24, 3ங்கிறத பார்த்தீங்க. ஸோ அதுதான் கேட்டிருக்காங்க. ஆப்ஷனில் பார்த்தீங்களா, நம்மளை குழப்புற மாதிரி வேறு எதுவுமே இல்லை. இது பழமொழி கொடுத்துருக்காங்க. ஆற்றுனா வேண்டுவதில் பழைய புக்கில் இருக்கும். கற்றவனுக்கு ஆற்று உணவுனா வழிநடை உணவு, படித்தவனுக்கு வழியில சாப்பாடு எடுத்துகிட்டு போக வேண்டிய அவசியம் இல்லை, அங்கேயே கிடைக்கும்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ பழமொழி 400, அது ஒன்று மட்டும் தெரிஞ்சாலே போட்டலாம். போட்டலாமா? முடியாது. ஸோ அடுத்து இதுக்கு ஃபுல்லாகவே தெரிஞ்சிருக்கணும். நாய்க்கால் சிறுவிரல் பழைய புக்கில் இருக்குது, அதுவும் பார்த்துக்குங்க. மனைக்கு விளக்கம் மடவாள் அப்படிங்கிறது நான்மணிக்கடிகை. அன்பின் வழி எதுனா திருக்குறள். ஆப்ஷன் சி அதுக்கு. பழகு தமிழ் சொல்லருமை 4 2. இதில் 4ங்கிறது எதை கேட்டிருக்காங்க? நாலடியார். இதே 2 எதுன்னு கேட்டால் திருக்குறள் சொல்லிடுவீங்க. கல்வி அழகே அழகு மேலே அந்த பாட்டில் இருக்கும் நாலடியார். இது பாருங்க, இது கேட்ட கேள்விதான். யூனிட் 8, இப்போ யூனிட் 6ஆக மாற்றிட்டாங்க. ஒரே பாட்டில் 3வது வரி 4வது வரியும். அகடுரை யார் மாட்டும் இல்லாத செல்வம் இவ்வடி இடம்பெறும் நூல் இது நாலடியார். அடுத்தது செல்வத்திலேயே ஸ்டார்ட் பண்ணிக்கிறாங்க. செல்வம் சகடக்கால் போல வரும், இதுவும் நாலடியார் தான், ஞாபகம் வச்சுக்கோங்க. இவ்வளோதான் நாலடியாரில் ஒரு 90% கவர் பண்ணி கொடுத்துருக்கேன். பிடிஎஃப் வந்து ஆப்பில் போடுறேன், டவுன்லோட் பண்ணி படிச்சுக்கோங்க. Thank you.